Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். பால் மாடுகள் வளர்ப்பில் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். உங்கள் பேர் சொல்லுங்க.
பிரதீப்ங்க.
பிரதீப் பிரதீப் கிருஷ்ணா.
பிரதீப் கிருஷ்ணா. ஆமாங்க.
ஓகே. இப்போ நம்ம ஃபார்மில் வந்து பால் கறந்ததையுமே கீழே படுத்துச்சுன்னா
ஆமாம், அது வந்து என்ன காரணம் அப்படின்னா ஒவ்வொரு மாடுக்கு வந்து அந்த காம்பில் வர்ற ஓட்டை வந்து கொஞ்சம் அந்த சீக்கிரம் ஹோல் வந்து சீக்கிரம் மூடாதுங்க.
சில மடி சரி ஹோல் அடையாது.
அப்போ அந்த மூடாமல் இருக்கிற டைமில் வந்து உங்களுக்கு சீக்கிரம் அந்த ஃபங்கஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது.
சரி சரிங்க.
அதுக்காக வந்து அவங்க படுக்கக்கூடாது, அந்த பொட்டாசியம் பர்மனேட் போட்டு கழுவணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
சரி சரி.
நம்ம அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறது இல்லை.
இல்லை, அதெல்லாம் இல்லை,
என்னென்னா நம்ம வந்து டெய்லியும் வந்து 3 டைம் 4 டைம் செட்டு க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கும்.
க்ளீன் பண்ணிடுவோம்.
இன்னும் வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம பொட்டாசியம் பர்மனேட் தனியாக ஸ்ப்ரேயரில் அந்த கரண்ட் ஸ்ப்ரேயர் போட்டு நம்ம ஏகமாக ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம்.
கீழே அடிச்சு விட்ருவீங்க.
பீர் வேஸ்ட்டுக்கே வந்து சொல்லுவாங்க மடி வீங்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
சரி சரி சரி.
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வரும் நம்ம இந்த மேக்ஸிமம் மடி வீக்கம் வர்றது பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால தான் வரும்.
கிளைமேட் சேஞ்சஸ்.
100 மாடு இருந்தாலும் இப்போ நானாகட்டும் அப்பா வந்து அந்த வேலை நேரத்துக்கு கரெக்டாக நாங்கள் வந்துடுவோம். இது சாப்பிடுதா சாப்பிடலையா, அதாவது வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து மாடு வந்து இன்டேக் இருக்காதுங்க.
சரி சரிங்க.
எந்த ஒரு அதுக்கு அஃபெக்ட் ஆகியிருந்தாலும் ஃபஸ்ட்டு இன்டேக் இருக்காதுங்க.
ம்
இன்டேக் இல்லை அப்படின்னாலே நமக்கு அந்த ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சது அப்படின்னா ஃபஸ்ட் எய்ட் நம்ம பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உடனே டாக்டர் வர சொல்லி நம்ம பார்த்துக்கணும்.
சரி.
ஏன்னா ஃபஸ்ட்டு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் மாடு வந்து தவிடு சரியாக சாப்பிட்ருக்காது, இல்லை பில்லு சரியாக சாப்பிட்ருக்காது, உங்களுக்கு மேக்ஸிமம் வேஸ்ட்டே வந்திருக்காதுங்க.
வந்திருக்காது.
உங்களுக்கு வைக்கிறது வந்து ஃபுல்லாக சாப்பிட்ரும், இல்லை அப்படின்னா பேலன்ஸ் வந்து வைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம்.
பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் நம்மளது வந்து எப்படி நாட்டு மருந்தில் இது பண்ணுவீங்களா இல்லை
இல்லை இல்லை, நம்ம எல்லாமே இங்கிலீஷ் மெடிசன் தாங்க.
அளவு? அதிகமான நோய் அப்படின்னு என்ன நோய் வரும் நம்ம மாடுகளுக்கெல்லாம்?
சீக்கிரம் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா மடி வீக்கம் வருங்க.
சரிங்க.
ரெண்டாவது வந்து ஃபீவர் வருங்க.
சரி.
இது ரெண்டை தாண்டி வர்றதுல இது ரெண்டும் கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா தான் அதுக்கடுத்து சிவியர் அஃபெக்ஷன் ஆகுங்க.
இதெல்லாம் வரும்.
மஞ்சக்காமாலை, பிளட்டில் யூரின் வர்றதுங்க, பிளட்டே இது யூரினே வந்து ஃபுல் பிளாக்காக வருங்க.
பிளாக் கவர்.
அது வந்து உனிக்காய்ச்சல் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த மாடு வந்து வேஸ்ட்டு தான்.
சரி சரி.
அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகிறது ரொம்ப சிரமம். அப்படி ரெக்கவர் ஆனாலும் உங்களுக்கு அதுலேருந்து ஈல்டிங் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
மாடு ஃபுல் அண்ட் ஃபுல் டவுன் ஆயிருங்க. அதுக்கு மேலே மாடு வந்து உங்களுக்கு ரொம்ப நீடிச்சு கறக்கும், செனை பிடிக்கும், அந்த மாதிரி ஒரு இது இல்லைங்க. ஏன்னா நம்மளால அதெல்லாம் நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேங்க.
சரி சரிங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துட்டோம் அப்படின்னா பெரிய லெவலில் இது
அது எதனால் வருதுங்க அந்த உனிக்காய்ச்சல் இதெல்லாம் வந்து எதனால் வருது?
உன்னிக்காய்ச்சல் எல்லாம் வருது. அதாங்க நான் உங்களுக்கு நம்மளுக்கே இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நமக்கு ஒரு 100 101 டெம்பரேச்சர் வந்துச்சுன்னா எப்படி இருக்குங்க? அதே மாதிரி தான் உங்களுக்கு நார்மலாக மாட்டுக்கு வந்து 100லேருந்து 101 வரை நார்மல் டெம்பரேச்சருங்க.
அந்த மாதிரி
இந்த வெயில் டைமில் வந்து 101 101.5 வரை வருங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு 103 104ங்கிற போகிறப்போ மாடு ரொம்ப சிவியர் ஆயிருங்க. அப்போ அன்கண்டிஷனான ஃபீவர் வர்றப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாடோட எஃபிஷியன்சி தகுந்து அது எந்த மாதிரி வேணாலும் மாறலாம். அது நம்ம யோசிக்கவே முடியாது. ஏன்னா நமக்கு கூட என்ன வந்துட்டா அப்படின்னா நம்ம வாய் விட்டு சொல்லிடுவோம்.
சொல்லிடுவோம்.
மாடு வந்து உங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஒரு சின்ன ஆக்ஷனை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ என்ன அப்படின்னா நம்ம ஒரு ஆள் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 5லேருந்து 10 மாடுங்க 24 மணி நேரம் அதை ஒரு நோட்டத்திலேயே தான் இருக்கணுங்க.
இருக்கணும். ஃபர்ஸ்ட் டே கண்ணு போட்டதுலேருந்து அந்த இதை சொல்லுங்க.
ஆனால் நம்ம கண்ணு போட்டதுலேருந்து உங்களுக்கு ஒரு 1.5 மாதத்துக்குள்ளே ஒரு ஹீட்டுக்கு வருங்க.
சரி
அடுத்தது 3வது மாதத்துல ஒரு ஹீட்டுக்கு வருங்க.
சரி.
நம்ம வந்து 4வது மாதம் 5வது மாதத்துல தான் போடுவோம்.
சரி
என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு இந்த சிந்தி டைப்பெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இன்ஜெக்ஷன் போட்டோம் அப்படின்னா, சினை ஊசி போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு போட்டதுலேருந்தே சப்போஸ் செனை நின்றுச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுலேருந்தே படிப்படியாக பால் குறைய ஆரம்பிச்சிடும்.
சரி சரிங்க.
அப்போ அந்த 3வது மாதத்துலேயே போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசியாக அந்த மாடு ஒரு 7 மாதங்கும் போதே உங்களுக்கு பால் பளிச்சுனே வத்திரும்.
ம் ம் பத்திரும். இப்போ நான் கேட்குறது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ரெண்டாவது மாசத்துல போடல அப்படின்னாலே உங்களுக்கு சில மாடுகள் வந்து சினை நிற்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது வந்து அப்போ
ரெண்டாவது ஹீட்டில் மூணாவது ஹீட்டில் இது பண்ணலனால நிற்காதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து
நம்ம இங்கே இருக்கிறத பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து 6 மாதத்துக்கு மேலே தான் நான் போடுவேன்.
6 மாதத்துக்கு மேலே போகும்.
6 மாதத்துக்கு மேலே தான் போடுவேன். என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த செனை ஊசி போட வரத்த அதோட ஃபுல் ஈல்டு வருங்க.
சரிங்க.
அந்த 4 மாதம் 5 மாதம் வரத்த அதோட ஈல்டிங்கே இருக்குது. அதுக்கு மேலே நம்ம போட்டாலும் போடாட்டி ஆட்டோமேட்டிக்காக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும்.
சரிங்க. குறைஞ்சிரும். ம் ம்.
அப்போ உங்களுக்கு வந்து அந்த மாடு கன்று போட்டதுலேருந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் நம்ம கேப் விட்டோம் அப்படின்னா தான் அந்த மாடுக்கு அந்த எனர்ஜி போன எனர்ஜி எல்லாம் கொஞ்சம் ரீகால் ஆகிக்குங்க.
சரி சரிங்க.
அதுக்கு அந்த கன்று போட்ட மாடு தனியாக பக்குவம் பண்ணி பண்ணோம்னா ஒரு 5 மாதம் அதை ஃப்ரீயாக விட்டுறணுங்க.
ம் ம்.
நார்மலாக சாப்பிடுது, பால் கறக்குது, அந்த லெவல்லே விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 6வது மாதம் சனை நின்றுக்குங்க.
செனை நின்றுக்கும் இல்லைங்களா? ஓ, 6வது மாதமும் செனை போடும்.
நம்ம இப்போ எல்லாம் போகிற மாடு எல்லாமே 6 மாதத்துக்கு மேலே தான் போடுறோங்க.
6 மாதத்துக்கு மேலே.
நம்ம பின்ன இன்னொன்று வந்து நம்ம பக்குவம்னு ஒன்று இருக்குங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
சூப்பர் நேப்பியருங்கண்ணா. நம்ம எல்லாம் வந்து முதல்ல வந்து கோ 4 கோ 5 எல்லாமே போட்டிருந்தோம்.
ஆஹா.
அது வந்து இப்போ வர்ற மாடுகள் ரொம்ப பெரும்பாலும் ரொம்ப விரும்புறது இல்லைங்க. இது வந்து உங்களுக்கு ஈல்டு ஜாஸ்தி வருதுங்க.
சரிங்க.
உங்களுக்கு ஹைட்டு நல்லா ஹைட்டு வருது.
ஆஹா.
அப்போ அதனால வந்து நம்ம இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம வந்து இப்போ இங்கே 10 ஏக்கரா இருக்குங்க. 10 ஏக்கரா வந்து எல்லாமே சூப்பர் நேப்பியர் தான் போட்டிருக்கோம்.
சரி சரிங்க.
பின்ன இதுக்கு வந்து நம்ம யூரியா இந்த மாதிரி எல்லாம் எதுவும் ஜாஸ்தி போகிறது இல்லைங்க.
இல்லை. ஆ ஆ.
நம்ம இங்கேருந்து போகிற அந்த செட்டுலேருந்து போகிற அந்த யூரின்னு சாணி இதெல்லாமே வந்து உங்களுக்கு காடாகமாக ஃபுல்லாக எல்லா பக்கமே பாஞ்சிருங்க.
சரிங்க. அந்த சாணி பாஞ்சிரும். அதுலேயே வந்து நல்ல செழிப்பாக வந்துடுது.
ஆமாம், செழிப்பாக உங்க பார்த்தாலே தெரியும் நல்லா கரு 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 கருன்னு.
சரி. ஆமாம் ஆமாம்.
யூரியா போட்டால் கூட இந்த அளவுக்கு வருமாங்கிறது தெரியலங்க.
வராது வராது. ரொம்ப நன்றிங்க. நன்றி.